மகாபாரதத்தில் கௌரவர்களோட சூதாட்டத்தினால பாண்டவர்கள் அனைத்து பொருட்களையும் இந்திரபிரஸ்தையும் தம்பிமார்களையும் இழந்தனர். இவர்களிடம் பணயமாக வைக்க இன்னும் ஒரு பொருள் உள்ளது. அதை வைத்து இவர்கள் ஆடினால் இழந்த பொருட்களையும் இந்திரபிரஸ்தையும் தம்பிமார்களையும் மீட்டுக் கொள்ளலாம் என்றான் சகுனி. யுதிஷ்டிரன் இன்னும் என்ன பொருள் இருக்கிறது என யோசித்து கொண்டிருந்தான். சகுனி, தருமரே, தங்களுக்கு இன்னும் புரியவில்லையா? உங்களிடம் இன்னும் மிச்சம் இருப்பது திரௌபதி தான். நீ அவளை பணயமாக வைத்து ஆடினால் இழந்த அனைத்தையும் பெறலாம். இந்த சந்தர்ப்பத்தை ஒரு முறைதான் கொடுக்க முடியும். அதனால் இதை நழுவ விடாதே என தூண்டும்படி பேசினான். துரியோதனனுக்கு சகுனின் திட்டம் புரிந்தது. மாமா அவர்களே, உங்களின் யோசனை அருமையாக உள்ளது. யுதிஷ்டிரரே, இம்முறை நீ வென்றால் இழந்த அனைத்தையும் நீ பெற்றுக்கொள்ளலாம் என துரியோதனனும் தூண்டும் வகையில் பேசினான். யுதிஷ்டிரன் யோசித்தான். திரௌபதியை பணயமாக வைத்தால் அனைத்தையும் திரும்ப பெறும் வாய்ப்பு உள்ளது. இதை பயன்படுத்தி நிச்சயம் வெற்றி பெற வேண்டும் என நினைத்தான். அதனால் திரௌபதியை பணயமாக வைக்க சம்மதித்தான். இதை கேட்டு அவையிலிருந்த அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். திருதராஷ்டிரனும் இதற்கு மறுப்பு எதுவும் தெரிவிக்கவில்லை. தாயங்கள் உருட்டப்பட்டது. சகுனி தந்திரத்தால் இம்முறையும் துரியோதனனே வென்றான். துரியோதனன் மகிழ்ச்சியில் ஆரவாரம் செய்தான். இப்பொழுதிலிருந்து பாண்டவர்கள் உட்பட திரௌபதியும் என்னுடைய அடிமை என்றான். பாண்டவர்கள் துன்பத்தில் மூழ்கினர். துரியோதனன் ஏவலாளியை அழைத்து திரௌபதியை எனக்கு படிப்புரிய அழைத்து வா, இது என் கட்டளை என கூறி அனுப்பினான். அப்பொழுது விதுரர் எழுந்து, துரியோதனா, நீ இவ்வாறு செய்வது தர்மத்திற்கு உகந்தது அல்ல. நீ செய்யும் இச்செயலுக்கு நிச்சயம் பாண்டவர்கள் உன்னை பழி தீர்ப்பர். அதனால் பாண்டவர்களிடம் பணிந்து அவர்களிடம் இருந்து பறித்தவற்றை திரும்ப கொடுத்துவிடு. இவ்வாறு நீ செய்யவில்லை என்றால் நிச்சயம் மகாபாரத போர் நிகழும். அப்போரில் நீ மாண்டு ஒளிவாய் என்பதை மனதில் கொள் என்றார். துரியோதனன் விதுரரின் சொற்களை செவிகளில் வாங்கிக் கொள்ளவில்லை. ஏவலாளியிடம் உடனே சென்று அவளை அழைத்து வா என்றான். ஏவலாளியும் திரௌபதியின் இருப்பிடத்தை அடைந்தான். திரௌபதியிடம், அம்மா, சபையில் நடந்த சூதாட்டத்தில் தர்மர் அவர்கள் பொன் பொருட்களை எல்லாம் இழந்து, இந்திரபிரஸ்தையும் இழந்து, தம்பிகளையும் இழந்து, கடைசியில் தங்களையும் சூதில் பணயமாக வைத்து தோற்றுவிட்டார். அரசர் துரியோதனன் தங்களை அவைக்கு அழைத்து வரும்படி கட்டளையிட்டுள்ளார் என்றான். இதை கேட்ட திரௌபதி, அனைவரும் சூழ்ந்திருக்கும் சபையில் பெண்கள் வருவது மரபா? என்னை அழைத்து வர சொல்லி உன்னிடம் கூறியது யார் என கேட்டாள். ஏவலாளி, அரசர் துரியோதனன் தான் என்றான். அப்படியென்றால் தர்மர் சூதாடும் போது என்னை முன்னே பணயம் வைத்து இழந்தாரா? இல்லை தர்மர் தன்னை இழந்த பின் என்னை பணயம் வைத்தாரா? இக்கேள்விக்கான பதில் அறிந்து வா என கூறி அனுப்பினாள். ஏவலாளி திரும்பி துரியோதனிடம் சென்றான். அரசே, திரௌபதி அவர்கள் தர்மர் சூதாடும் போது என்னை முன்னே பணயம் வைத்து இழந்தாரா? இல்லை தர்மர் தன்னை இழந்த பின் என்னை பணயம் வைத்தாரா? இக்கேள்விக்கான பதிலை அறிந்து வர சொல்லி அனுப்பியுள்ளார் என கூறினான். ஏவலாளி இவ்வாறு கூறியதை கேட்ட பாண்டவர்களின் கண்களில் கண்ணீர் ததும்பியது. துரியோதனன், மூடனே, நான் திரௌபதியை இங்கு அழைத்து வரும்படி கட்டளையிட்டுள்ளேன். நீயோ அவள் கேட்கும் கேள்விக்கு என்னிடம் பதில் கேட்கிறாய். உடனே சென்று அவளை அழைத்து வா என கோபத்துடன் கூறினான்.
ஏவலாளி திரௌபதியின் மாளிகைக்கு சென்றான். ஆனால் திரௌபதி மறுபடியும் தர்மர் சூதாடும் போது என்னை முன்னே பணயம் வைத்து இழந்தாரா, இல்லை தர்மர் தன்னை இழந்த பின் என்னை பணயம் வைத்தாரா? இக்கேள்விக்கான பதில் அறிந்து வா என கூறி அனுப்பினாள். இதனால் கவலையுற்ற ஏவலாளி என்ன செய்வதென்று தெரியாமல் திரும்பி சென்று நடந்தவற்றை கூறினான். துரியோதனன் ஏளனமாக பார்த்து சிரித்து, நீ ஏன் பயப்படுகிறாய்? இந்த பாண்டவர்களை பார்த்துதான் பயப்படுகிறாயா? துச்சோதனனை அழைத்து, தம்பி, நீ சென்று அந்த திரௌபதியை உடனே அழைத்து வா. அவள் வர மறுத்தால் அவளை பிடித்து இழுத்து வா என கூறி அனுப்பினான். திரௌபதியின் மாளிகைக்கு சென்றான். ஏ திரௌபதி, இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? நீ சூதில் எங்களிடம் தோற்றுவிட்டாய். இனி நீ பாண்டவர்களுடன் மனைவியும் அல்ல, துருபதனின் மகளும் அல்ல. இன்று முதல் நீ என் அண்ணனின் அடிமை ஆவாய். அந்த ஏவலாளியிடம் கூறியது போல் என்னிடம் கூற முடியாது. வா, என் அண்ணனுக்கு வந்து பணிவிடை செய் என கூறினான். நான் உனது சகோதரர்களின் மனைவி. நீ என்னிடம் இவ்வாறு பேசுதல் மரபல்ல. உடன் பிறந்தோரின் மனைவியை சூதில் பணயமாக வைத்து விளையாடுவது உங்கள் குல மரபா என கேள்விக்கான பதில் தெரியாமல் என்னால் சபைக்கு வர இயலாது என கடுமையாக கூறினாள். இதை கேட்டு கோபங்கொண்ட துச்சோதனன் திரௌபதியின் கூந்தலை பற்றி இழுக்க முற்பட்டான். அப்பொழுது திரௌபதி அவனை தடுத்து, உன்னால் என்னை தொட இயலாது. நான் தீயிலிருந்து தோன்றிய யாக்கிய சேனை, என்னை தொடுவது என்பது நெருப்புக்கு சமமானது என கூறினாள். இதனை கேட்டு மிகுந்த கோபம் கொண்ட துச்சாதனன் மீண்டும் திரௌபதியை பற்றி இழுக்க முற்பட்டான். இதனால் இருவருக்குள்ளும் சண்டை நடந்தது. துச்சாதனன் திரௌபதியை அடித்து கீழே தள்ளினான். கீழே விழுந்த திரௌபதியால் எழ முடியவில்லை. துச்சாதனன் திரௌபதியின் கூந்தலை பிடித்து இழுத்து தரதரவென இழுத்து சென்றான். இதை பார்த்த அனைவரும் வாயடைத்து நின்றனர். துச்சாதனன் மாளிகையிலிருந்து சபை வரைக்கும் திரௌபதியின் கூந்தலை பிடித்து இழுத்து வந்தான். திரௌபதியின் அலறல் சத்தத்தையும் அவன் பொருட்படுத்தவில்லை. திரௌபதியை இழுத்து வந்து சபையில் தள்ளினான். திரௌபதி பாண்டவர்களை பார்த்தாள். பாண்டவர்கள் தலை குனிந்தனர். துரியோதனன் திரௌபதியை பார்த்து பலமாக சிரித்தான். இன்று முதல் நீ என் தாதி, வா, என் மடியில் மீது வந்து அமரு என கூறினான். அங்கிருந்த கௌரவர்கள் திரௌபதியை பார்த்து தாதி என கூறி ஏளனம் செய்தனர். இதை பார்த்து துரியோதனன் ஆணவ சிரிப்பு சிரித்தான். சகுனி மனமகிழ்ந்தான். சபையில் இருக்கும் சான்றோர்களையும் அரசாள்வோரையும் நோக்கி கண்ணீருடன் அதே கேள்வியை திரௌபதி கேட்கிறாள். தர்மன் சூதில் தன்னை இழந்த பின் தான் உன்னை இழந்தான் என்று பீஷ்மர் கூறினார். திரௌபதி, ஒருவர் தன்னை இழந்த பின்பு எப்படி என்னை பணயமாக வைக்க முடியும் என கேள்வி எழுப்பினாள். பீஷ்மர், மனைவி எப்போதும் கணவனின் உடைமை என்று சாஸ்திரம் சொல்கிறது. உயிரை போனாலும் தர்மம் தவறாதவன் யுதிஷ்டிரன். அவனது செயல்களில் தவறு இருப்பதாக தோன்றவில்லை. ஒருவன் தன் தாரத்தை தானம் என வழங்கிடலாம். தருமன் தன்னை அடிமை என விற்ற பின்னும் உன்னை பிறருக்கு அடிமையாக்க உரிமை உண்டு. இதற்கு சாஸ்திரத்திலும் சான்று இருக்கிறது. ஆனால் உண்மையில் இது அநீதிதான். நீ இங்கு முறையிட்டதால் அதற்கான பதிலை கூறினேன். இத்தகைய தீஞ்செயலை தடுக்க முடியாத நிலையில் இருக்கிறேன் என கூறி தலை குனிந்து நின்றார். பிதாமகரே, எனக்கு தர்ம நெறியை நன்றாக உரைத்தீர்கள். மண்டபம் ஒன்றை அமைத்து அதை காண எங்களை அழைத்து வந்து என் கணவன்மார்களை சூதாட வற்புறுத்தி நாட்டை கைப்பற்ற நினைத்தது முறையா?
பெண்களுடன் பிறந்த நீங்கள் பெண்ணாகிய என்னை பணயம் வைத்தது மரபா என கூறி அழுதாள் திரௌபதி. இதை கேட்டு பீஷ்மர், விதுரர் முதலானோர் தலை குனிந்து நின்றனர். விகர்ணன் கண் பார்வையற்ற மன்னனான திருதராஷ்டிரனுக்கும் அவனது மனைவியான காந்தாரிக்கும் பிறந்த 100 மகன்களின் ஒருவன். 100 பேரில் 99 பேர் பொல்லாதவர்களாக இருந்தாலும் ஒருவனாவது நல்லவனாக இருப்பான் என்பதற்கு உதாரணமாக கௌரவர் கூட்டத்தில் விகர்ணன் இருந்தான். விகர்ணன் வயதில் இளையவன், ஆயினும் அறத்தால் நிற்பவன். துரியோதனன் சபையிலும் துணிவுடன் நியாயத்தை எடுத்து கூறும் பண்பும் விவேகமும் மிக்கவன். அப்பொழுது விகர்ணன் எழுந்து, யுதிஷ்டிரன் முதலில் தன்னை வைத்து இழந்தார். அதன் பிறகு அவருக்கு எவர் மீதும் உரிமை இல்லை. எனவே அவர் திரௌபதியை பணயம் வைத்தது ஏற்க முடியாது. திரௌபதி தருமனுக்கு மட்டுமல்ல, ஐவருக்கும் மனைவி. தன்னை தோற்ற தருமனுக்கு மனைவியை பணயமாக வைக்க உரிமை இல்லை. சூதும் குடியும் தீயவை என்று விலக்கப்பட்டவை. சூதில் அகப்பட்டவனின் செயல் அறமென்று சொல்லத்தக்கதல்ல என்று கூறினான். கர்ணன் எழுந்து, இளவரசே, தாங்கள் வயதில் இளையவர். தங்களுக்கு நல்லவை எது தீயவை எது என்று அறியக்கூடிய பக்குவம் இன்னும் வரவில்லை. உங்கள் சகோதரர் எந்த சட்டத்தையும் மீறவில்லை. திரௌபதியின் கணவர் அடிமையானதும் அடிமைகளின் மனைவியும் அடிமைதான். அவளை மீண்டும் பணயம் வைக்க தேவையில்லை. விதுரர், அநியாயத்தால் பாதிக்கப்பட்ட திரௌபதி நீதிமான்கள் நிறைந்த சபையில் அவளின் உரிமை கேட்டு முறையிடுகிறாள். திரௌபதியின் இந்த முறையீடுக்கு பொய் உரைப்பதோ அல்லது பதிலளிக்காமல் இருப்பதோ துரோகத்திற்கு சமமாகும். அதனால் தர்மம் தெரிந்தவர்கள் இதற்கு பதிலளிக்க வேண்டும் என்றார். துரியோதனன், தர்மன் பணயம் வைத்த பொருட்கள் பொய்யானது என கூறட்டும். அதன் பின் நான் திரௌபதியை அடிமைத்தனத்தில் விடுவிக்கிறேன் என்றான். இதை கேட்டுக்கொண்டிருந்த தர்மன் எதுவும் பேசாமல் மௌனமாக தலை குனிந்து நின்றான். தர்மர் மௌனமாக இருப்பதை பார்த்த பீமன், அண்ணா, நம்மை கணவர்களாக அடைந்த திரௌபதி இன்றும் கௌரவர்களால் இத்தகைய அவமானத்தை சந்திக்க நேர்ந்துவிட்டது. இன்று நீங்கள் தர்மத்தையே கொன்று விட்டீர்கள். சூதாடி துருபதனின் மகளையும் அடிமையாக்கி விட்டீர்கள். சூதாடிய உங்கள் கைகளை நான் எரிக்கப் போகிறேன். சகாதேவா, நெருப்பை கொண்டு வா என கோபத்துடன் கூறினான். அர்ஜுனன், பீமா, உன் கோபம் மதியை இழக்க வைக்கிறது. அண்ணனை தகாத வார்த்தைகளால் பேசுதல் கூடாது. மனதில் வஞ்சனை கொண்டவர்கள் சூதாட அழைக்கும் போது அதை மறுக்க முடியுமா? அண்ணன் அனைத்தையும் தர்மத்தின்படியே செய்துள்ளார். அதனால் இன்று கட்டுண்டு இருக்கிறோம். நிச்சயம் காலம் மாறும். அதுவரை நாம் பொறுமை காக்க வேண்டும். தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும் தர்மம் மறுபடி வெல்லும் என்பதை மறந்துவிடாதே பீமா. தர்மத்தை நிலைநாட்டி நாம் நிச்சயம் வெல்வோம் என்றான். அதன் பிறகு பீமன் அமைதியானான். கர்ணன், அடிமைகளாகிவிட்ட இந்த பாண்டவர்கள் உனக்கு எஜமானர்கள் அல்ல, திருதராஷ்டிர புத்திரர்களே எஜமானர்கள் என கூறினான். அதன் பிறகு துரியோதனன் பாண்டவர்களை பார்த்து, அடிமையாகிவிட்ட இவர்களுக்கு எதற்கு அஸ்திரங்கள்? அஸ்திரங்களை கழற்றி எறியுங்கள் என்றான். பாண்டவர்கள் அணிந்திருந்த அஸ்திரங்கள் அகற்றப்பட்டது. அதன் பிறகு துரியோதனன் தன் தம்பி துச்சோதனை பார்த்து, துச்சோதனா, இந்த தாதியின் துயிலை உரி என கூறினான். இதை கேட்டு அவையில் இருந்தவர்கள் என்ன செய்வதென்று தெரியாமல் தலை குனிந்து நின்றனர். திரௌபதி தன்னை இத்துயரத்திலிருந்து காப்பாற்றும்படி அனைவரிடம் வேண்டிக் கொண்டாள். ஆனால் யாரும் முன்வரவில்லை.
துச்சாதனன் திரௌபதியின் உடையை கையில் எடுத்தான். திரௌபதி அவையில் இருந்தோரை பார்த்து, நீங்கள் யாரும் என்னை காப்பாற்ற வேண்டாம், என்னை காப்பாற்ற நிச்சயம் வாசுதேவன் வருவார் என கூறினாள். அதன் பின் திரௌபதி தன் இரு கைகளை கூப்பி கண்ணனை மனதார வேண்டினாள். துச்சாதனன் பாஞ்சாலியின் துகிலை உரிய ஆரம்பித்தான். திரௌபதி, கண்ணா, கோவிந்தா, உன்னை நான் சரணடைகிறேன், என் மானத்தை காத்து அருள் புரிய வேண்டும் என வேண்டினாள். திரௌபதிக்கு கண்ணனின் அருள் கிடைத்தது. துச்சாதனன் திரௌபதியின் துயிலை உரிய உரிய அவளின் சிறு அங்கமும் தெரியாமல் கிருஷ்ணன் காப்பாற்றினார். திரௌபதியின் துயில் உரிய உரிய வளர்ந்து கொண்டே போனது. கடைசியில் துச்சாதனன் திரௌபதியின் துயிலை உரிய முடியாமல் மயக்கமடைந்தான். இதை பார்த்து அங்கிருந்தவர்கள் வியப்படைந்தனர். துரியோதனன் கோபம் அடைந்தான். அதன் பிறகு தனக்கு யாரும் உதவ முன்வராததை எண்ணி திரௌபதி அழுதாள். அவமானத்தால் பொங்கி எழுந்த திரௌபதி, துச்சாதனின் இரத்தத்தை என் தலையில் நனைக்கும் வரை நான் என் கூந்தலை முடிய மாட்டேன், இது என் சபதம் என கூறினாள். திரௌபதியின் இந்த சபதத்தைக் கண்டு அவையில் இருந்தோர் அனைவரும் கதி கலங்கினர். பீமன் கோபம் கொண்டு எழுந்தான். விண்ணவர் மேல் ஆணை, கண்ணன் மேல் ஆணை, திரௌபதி என் தொடையில் வந்து அமரு என கூறிய துரியோதனனை போரில் அவனின் தொடையை கிழித்து உயிரை எடுப்பேன். திரௌபதியின் துயிலை உரித்த துச்சோதனின் தோளை பிளப்பேன், இது என் சபதம் என்றான். அர்ஜுனன் எழுந்து, இங்கு தர்மம் இன்றி நடந்து கொண்ட கர்ணனை போரில் கொல்வேன், இது என் கண்ணன் மீதும் திரௌபதி மீதும் என் வில் மீதும் ஆணை என கூறி சபதம் செய்தான். நகுலன் கோபத்துடன் எழுந்து, நான் போரில் சகுனியின் குலம் அழியும் வகையில் அவனின் மகன் உலூகனை கொல்வேன் என்றான். அடுத்து சகாதேவன் கோபத்துடன் எழுந்து, நான் போரில் சகுனியை கொல்வேன் என உறுதி கொண்டான். பாண்டவர்களின் இந்த சபதத்தை கேட்டு திருதராஷ்டிரன் நடுநடுங்கி போனான். திரௌபதியை பார்த்து, மகளே, என் பிள்ளைகள் உங்களுக்கு செய்யக்கூடாத தீச்செயல்களை செய்து விட்டார்கள். நீ அவர்களை மன்னித்து விடு. நீங்கள் தோற்றவற்றை உங்களுக்கே திருப்பி கொடுத்து விடுகிறேன். நீங்கள் அனைத்தையும் பெற்றுக்கொண்டு இந்திரபிரஸ்தம் செல்லுங்கள் என்றார். துரியோதனன் தந்தையின் முடிவைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தான். பாண்டவர்கள் திரும்பி சென்றால் நிச்சயம் என்னை கொல்ல திரும்பி வருவார்கள் என யோசித்தான். திரௌபதி பாண்டவர்கள் அன்புக்கு மட்டுமே அடிமை என கூறி புறப்பட முற்பட்டாள். அப்பொழுது துரியோதனன், தருமனே, நீ இழந்தவற்றை மீட்டுக்கொள்ள உனக்கு மீண்டும் ஒரு சந்தர்ப்பம் தருகிறேன். நீ இழந்த உன் தம்பிகளையும் திரௌபதிகளையும் மீட்டு கொள்ளலாம். அவ்வாறு மீட்டுவிட்டால் நீ 12 ஆண்டு காலம் வனவாசம் செல்ல வேண்டும். அதிலும் ஒரு வருடம் நீங்கள் யார் கண்ணிலும் படாமல் அஞ்ஞனாக வாசம் செய்ய வேண்டும். ஆக மொத்தம் நீங்கள் 13 வருடம் வனவாசம் செல்ல வேண்டும். அவ்வாறு நீ மறுபடியும் தோற்றுவிட்டால் நீங்கள் அனைவரும் என் அடிமை என கூறினான். திரௌபதி இதிலிருந்து பின்வாங்க விரும்பவில்லை. யுதிஷ்டிரனை பார்த்து, தர்மரே, தாங்கள் கலந்து கொண்டு எங்களை மீட்டு வாருங்கள். கண்ணன் உங்களுக்கு துணையாக இருப்பார். கோவிந்தனை மனதார நினைத்து கொள்ளுங்கள் என்றாள். அதன் பிறகு யுதிஷ்டிரன் துரியோதனனிடம் தான் மறுபடியும் விளையாட சம்மதித்தான். இதை கேட்ட துரியோதனன், இவர்கள் நிச்சயம் தோற்று என் அடிமைகளாகப் போகின்றார்கள் என நினைத்து கொண்டான். சகுனி தாயத்தை உருட்டினான். யுதிஷ்டிரன் தாயத்தை உருட்டும் முன் கண்ணனை மனதார நினைத்து தாயத்தை உருட்டினான். யுதிஷ்டிரன் வென்றான். துரியோதனனை பார்த்து, நான் வென்று விட்டேன், இனி நாங்கள் யாரும் உனக்கு அடிமை இல்லை என கூறினான். இருந்தாலும் பாண்டவர்கள் 13 ஆண்டு காலம் வனவாசம் செல்வதை நினைத்து மகிழ்ந்தான் துரியோதனன். அதன் பிறகு பாண்டவர்கள் அனைவரிடத்தும் விடைபெற்று திரௌபதியுடன் வனம் செல்ல புறப்பட்டனர்.